அஸ்மியை
நல்லா ஓட்டி தெரியல.
பார்த்தீங்கன்னு சொன்னால் மல்லாவிலையெல்லாம் புளி கிடைக்காது.
நான் அடிக்கிறேன், இங்க வாங்க. நீங்க இறாலோட இங்க வா, நான் அடிக்கிறேன், இங்க வாங்க.
என்ன அஸ்மி சொன்னால் லவணி வீட்டை தான் வந்து நிற்கிறேன். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்களா லவணி அம்மா வந்து டக்குன்னு வந்து புட்டை குழைச்சி தரான். ஓகே, லவணி அம்மா புட்டுக்குமா குழப்பி தந்திருக்கிறா. இப்போ வந்து நாங்கள் வச்சு சொன்னால் இறால் வந்து நாங்கள் கழுவி துப்புராக்கி வச்சுட்டோம். புட்டு, வெங்காயம், உள்ளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, ரம்பு எல்லாத்தையும் கொண்டா போட்டு பார்த்தீங்களா. புட்டு இல்லை இதுமா இனி வந்து புட்டு குழைக்கணும். பச்சை தண்ணி விட்டு புட்டு குழைக்கணும். இறாலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடும். பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்காவோட இன்றைக்கு மதியம் குலை சாதம் டேஸ்ட்டாக செஞ்சு தந்தவா. அதனால் எங்களுக்கு நிறைய சாப்பிடலாம் போயிட்டு வச்சுட்டு சாப்பிட்டு பார்க்கலாம் நல்லா இருக்கு.
ஆறு வாரி நம்ம பார்த்தீங்கன்னா விதுசிகா வாரா, சுரேஷண்ணா வரேர், சாலியக்கா வாரா.
நாங்க வீட்டை வரைக்கும் வாங்கன்னு கறியை பார்க்க முடியும்.
இங்க வாங்க. ஏன் வந்த நீங்க என்னத்துக்கு அவங்க பயப்பட சொல்லுங்க. அப்படி வெளியே எங்களுக்கு மதியம் பட்டினியை போட்டு விட்டுட்டு குலசாதம் தேடுறா.
ஏன் குலாசோறு பட்டினியா? எவ்வளோ டேஸ்டாக இருக்கு எனக்கா?
நீங்க கல்யாணம் கட்டி பிள்ளைய பார்த்தோம், நாங்க என்ன சமைச்சாங்க உங்களுக்கு? அப்ப காய்க்க கூடாது.
சும்மா சாப்பிடுங்க. உங்களை பொறிச்சது புட்டு கிலோ சாப்பிடுங்க.
உண்மையா?
ஏய், புட்டுக்கு தான் பிடிச்சது.
அப்ப நம்ம அவங்க உங்களோட மனசு மட்டும் எடுக்கலாம், நாங்க எடுத்தா மட்டும் தான் இந்த பிரச்சனை.
வெள்ளமா புட்டு, உருளைக்கிழங்கு இறாலும் போட்ட குழம்பு, இங்கால வந்து இறால் பொரியல்.
என்னய்யா?
வாயும் இந்த உள்ளுக்கு போகிற குடலும் வந்து சந்தோஷப்படுது. இவ்வளவு நேரம் என்ன செஞ்ச நீங்க கேக்குது கேக்குது. மதியம் என்ன தேடி தந்த நீங்க என்ன ஏதோ செய்யுது.
போடுவோம் நாங்கள்.
ராக்கறிக்கு இனி ஒரு மாலை ஒன்று போடுவோம் சசிக்கு.
போல உண்மையாவோ?
போடுங்க போடுங்க.
உண்மையா நல்லா இருக்கு.
அவ்வளவு சாப்பாடு டேஸ்டாக இருக்கு.
ஹாய் அஸ்மி, ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. அஸ்மி வெக்கப்படுறா. ஓகே, ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to SSA vlog. இன்றைக்கு எங்களுடைய சேனல் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், அதுக்கு முதல் நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த வீடை வந்து முதல் எப்பயோ ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்க மாதிரி, ஒரு வருஷத்துக்கு மேலே எங்கேயோ கண்ட மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும் மாதிரியா நானே சொல்கிறேன். இது வந்து லவணியோட வீடு. முதல் முறைக்காக வந்து லவணி வீட்டை புட்டை வச்சு இறைச்சி கறியெல்லாம் வச்சு சாப்பிடுறது நாங்கள். இன்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லவணி வீட்டை தான் வந்து நிற்கிறோம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் லவணியோட பர்த்டே நாளைக்கு 17ஆம் தேதி வந்து பிறந்த நாள். அதனால வந்து நாங்கள் நைட் கேக் வெட்ட இங்கே தான் வரணும். அப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் லவணி அக்காவை தான் நின்றுனாங்க. லவணி சொன்னால் வாங்க வீட்டை போய் சமைச்சு சாப்பிட்டு ஒரு அடியாக அங்கேயே கேக்கை வெட்டிட்டு வரணும். சரி சரின்னு சொல்லி வந்தாங்க. லவணி இங்கே நைட் சாப்பாடு செய்கிறா. என்ன சாப்பாடுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் புட்டு மாவு வச்சு, வெள்ளை மாவு புட்டு மாவு வச்சு இறால் குழம்பும் வந்து வைக்க போகிறோம். நானும் சீசன் போய் தான் இறால் வாங்கிட்டு வந்தது, அதை உங்களுக்கு காட்டுறேன். மற்ற வந்து பார்த்தீங்கன்னா லவணியோட அம்மா எங்களுக்கு புட்டு குழைச்சி தர போகிறோம். ஓகே, அதையுமே நாங்கள் உங்களோட வந்து பகிர்ந்து கொள்கிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போய் உண்மையாக ஒரு இன்றைக்கு வந்து ஒரு சந்தோஷம், நீண்ட நாட்கள் பல ஒரு வருடம் என்னடி ஒரு வருஷத்துக்கு பிறகு லவணி டைம் வந்திருக்கிறோம். கூடுதலாக பவித்ராவோட முன்னு பக்கத்தில் பக்கத்துல வந்தாங்க அப்படியே நின்றுட்டு ஓடிடுறது. அதனால லவணிக்கும் சில பல கோபங்கள் இருக்கு, லவணியோட அம்மாக்களுக்கும் கோபங்கள் இருக்கு. ஓகே, அதனால நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம். வந்து வடிவாக சந்தோஷமா சமைச்சு சாப்பிடுவோம். ஓகே, என்ன அஸ்மி வந்த உடனே லவணியாக்க கடை வச்சிருக்கேன். லவணியோட கடையில போய் என்ன வாங்கிட்டு வந்திருக்கா அஸ்மின்னு சொல்லி. ஆ இறால் வாங்க இங்கே பாருங்க, டைம் இப்போ வந்து 8:45, 8:45க்கு இறால் வாங்க வந்திருக்கிறேன். கிளிநொச்சியில் வந்து எந்த டைமும் மீனெல்லாம் கிடைக்கும்.
Okay size.
தூக்கி காட்டுங்க சார். மீன் இல்லை இறால். ஓ, இது மீன். இது என்ன மீன்? முரலை
இது முரளைக்கா.
வெட்டினவானா அது கொஞ்சம் சின்ன, இதாக பெருசா. அஸ்மியை முரண்டு. ஆ
நல்லா வட்டி தெரியல.
இல்லை, தூக்கி காட்டிடுங்க.
ஓ ஓ
ஆ மீன் அம்மா மீன் இருக்கு. இறால் வாங்க. ஓ, ஒரு கிலோ இறால்.
சிவகி சிவக் ஏன் அனுபவம் இல்லையா? தெரியாது இருக்கா? அக்கா அடிச்சு வந்து பேசல.
ஓ ஓ, முரல் மீன்.
இல்ல என்னன்னா நீங்க போடுங்க சொல்லுங்க. அடியா
பார்த்தீங்கன்னு சொன்னால் மல்லாவிலாம் இப்படி கிடைக்காது.
நான் அடிக்கிறேன், இங்க வாங்க. நீங்க இறால் உடைய இங்க வாங்க, நான் அடிக்கிறேன், இங்க வாங்க.
என்ன அஸ்மி, மல்லாவில இந்த டைம்ல வாங்கலாமோ?
ஐச ஒன்றரைக்கு தந்தாச்சு.
எங்களோட இடத்துல வாங்கலாமோ? இப்படி இந்த டைம்ல மீன் இங்கே தான் கிடைக்கும். என்ன இப்போ வந்து இப்போ ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கொண்டே சமைக்க போகிறோம். என்ன கிடைக்குமா? இப்படி பார்க்குறீங்க? சரி, ஓகே, அங்கே இல்லாத தான் சொல்கிறேன்.
அங்கே இல்லையே,
இப்போ வந்து டைம் வந்து 8 9 மணி ஆகுது.
இதுக்கும் ஐஸில் போட்டு வச்சுருவாங்க.
9 மணிக்கு வந்து வாங்கிக்கொண்டே சமைக்க போகிறோம் லவணி மிட்டை. ஓகே, பார்த்தீங்கன்னா லவணியில் அம்மா அப்பா கண்டிருப்பி நம்ம இப்போ எங்களை வீட்டை வந்தவ இருக்கானே அண்டி ஹாயின்னு சொல்லிவிடுங்க.
ஹாய்.
பார்த்தீங்களா, லவணியில் அம்மா வந்து டக்குன்னு வந்து புட்டை குழைச்சி தரான் சொல்லி புட்டு குழைக்க வலிக்கிட்டா.
பயப்படுறேன்.
லவணி என்ன செய்ய போகின்றேன்?
தேங்காய் திருவுறதா இல்லாட்டிக்கு இறால் உடைக்கிறதா?
நான் இறால் உடைக்கிறேன். இல்லாட்டா நான் தேங்காய் திருவுறேன், நீங்கள் வந்து இறாலை உடைங்க. இறாலை காட்டுங்க. நாங்கள் காட்டிட்டோம் ஏற்கனவே இறால் வாங்கினதெல்லாம். எங்களோட இடத்துல வந்து சொன்னேன் நான் முதலே, எங்களோட இடத்துல வந்து இந்த டைம்களில் கிடைக்காது. இங்கே போய் உடனே உடனே வாங்கிட்டு வரலாம். இரவுலையும் நல்ல பெரிய இறால்.
ம்.
ஓகே, இப்போ நான் வந்து தேங்காய் திருவி கொடுக்க போகிறேன். லவணி வந்து இறால் துப்புராக்குறா. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கொஞ்சம் வித்தியாசமான திருவிழையாக இருக்குது. நாங்கள் வந்து வீட்டில் கீழே வச்சு திருவிழா, இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நினைக்கிறேன். அப்படி வச்சு திருவிழா கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. நின்று கொண்டு செய்ய ஸ்டைலாக பார்த்தீங்களா, காலையும் ஒரு ஸ்டைல் அப்படி வச்சு கொண்டு திருக்கலாம்.
டே
இங்கே லவணி இருக்கா பாருங்க, என்ன செய்கிறாங்க
இறால் உடைக்கு.
மனமாண்டு இறால் உடைக்கிறேன். மற்றது வந்து அக்காக்கள் பவியாக்கள்லாம் வருவினா அக்கா விட்டு நிற்கணும். நாங்கள் முதலே வந்துட்டோம் நேரத்துக்கு. அவையில போய் பைக் கொண்டு தான் நிற்கிது. அப்போ மாறி மாறி சுவேசனை ஏற்றி கொண்டு வந்து இருக்கிற வேலையை பார்த்து கொண்டு நிற்கிறோம். ஓகே, ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சு இருக்கோம் பாருங்க. நான் தேங்காய் திருவிட்டு அடுத்து வந்து வெங்காயம் உருளைக்கிழங்கு எல்லாம் வந்து வெட்ட போகிறேன். அங்கால லவணி வந்து இறால் சூப்பராகி கொண்டிருக்கா. லவணியோட அம்மா எங்கால வந்து புட்டு குழச்சி கொண்டு இருக்கிறா. ஓகே, லவணியோட அம்மா புட்டுக்குமா குழப்பி தந்திருக்கிறா. இப்போ வந்து நாங்கள் வச்சு மூடி விடுவோம். அவியட்டும். பார்த்தீங்கன்னு சொன்னால் சமைச்சு கொண்டு இருக்கிற நேரம் லவணி விட வந்த உடனே கரண்ட் நின்றுட்டு, லவணி என்ன ஆக்கள் வாரணும்னு சொன்னீங்க, கரண்ட் நிப்பாட்டி விடுங்கண்டு.
ம் மொழிவளம் மொழிவளம் தெரியல.
அதான் கார் எடுத்து வச்சு அதிர்ஷ்டம் இல்லை போலடா, கரண்ட் நின்றுட்டு.
அவசரம் இல்லை போல இருக்கு.
ம் இனி பவியாக்கள் வந்து வீட்டு என்ட்ரியாக கரண்ட் வரும்.
கடைக்கு என்ன சமைச்சு எல்லாம் முடிய இருட்டுக்கு நாங்கள் இல்லை விடாக்கண்டு வந்துடுவேன்
ம்
வருமானம் நினைக்கிறேன்.
வருமானம் நிற்கிறோம்.
வரும் தான்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அடுப்பில் தான், அதாவது வந்து விறகு அடுப்பில் தான் வந்து நாங்கள் கறி வைக்க போகிறோம். ஓகே, அங்கால கேஸில் புட்டா. இப்போ வந்து நாங்கள் இதுக்கு எண்ணெய் ஊற்றுவோம். இது எண்ணெய். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இறால் வந்து நாங்கள் கழுவி துப்புராக்கி வச்சுட்டோம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இறாலை வந்து நாங்கள் பொரிக்க போகிறோம்.
தலை
சீ, இறால் தலையை இதை எடுக்கிறியா நீ?
எது எடுக்கிறீல்ல?
தும்பு அப்படியே நாங்கள் எடுக்கிறோம்.
எனக்கு தெரியல.
நாங்கள் சரி விடு, அப்படியே பொரிப்போம்.
ஓகே,
ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் உருளைக்கிழங்கு, வெங்காயம், உள்ளி, பச்சை மிளகாய், இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப கருவேப்பிலை. எண்ணெய் விடுவோம். விட்டுட்டு வளமைய மாதிரி தான் கடுகு, பெருஞ்சீரகம், மிச்சம் வந்து முக்கியமாக இறால், மீன், நண்டு கறிக்கெல்லாம் வெந்தயம் போட்டுட்டு வெங்காயம், உள்ளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, ரம்பம் எல்லாத்தையும் கொண்டா போடுவோம். கொண்டா போட்டுட்டு
இந்த கரண்ட்
இந்த நல்லா தாளிச்சு விடுவோம். நல்லா வதங்கி வர.
பார்த்தீங்களா புட்டு இல்லை இதுமா. இனி வந்து புட்டு குழைக்கணும். பச்சை தண்ணி விட்டு புட்டு குழைக்கணும். புட்டு குழைச்சி தேங்காய் போட்டு போடணும். இங்கே பார்த்தீங்களா புட்டு குழைக்கிற சட்டியை புட்டு குழைக்கிற. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் வதங்கி கொண்டு இருக்கு. இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொல்லுங்க. அப்போ இந்த அடுப்பை வந்து நான் எரிக்க போகிறேன். தள்ளி ரெண்டுங்க.
வானசினி ஒன்றுமே.
இதெல்லாம் பார்க்க எனக்கு அந்த பழைய ஞாபகங்கள் வருது. அந்த உண்மையா வந்து இப்போ தான் அடுப்பை நாங்கள் வந்து உடைச்சினாங்க. அதுக்கு முதல் வந்து இப்படிதான் அந்த என்ன சொல்றது அம்மாக்கள் அந்த ஞாபகம் வருது.
இங்க லவன்
ஊதாங்குழலாம் முதல் இது இரும்பு வச்சிருக்கேன். மற்ற வந்து சில பேர் வந்து ரப்பர்லையும் வச்சிருக்கிறது தெரியுமா, அது உருகி உருகி போய் கிடக்கும் அடுப்புல வச்சு. ஓகேவா?
நெருப்பு வாங்க, நெருப்பு வாங்க, வாங்க, ரெண்டு பேரும் வாங்க, இங்கே விளையாடுங்க.
அவனே இதால பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் வாங்கிட்டு தானே. இப்போ என்ன செய்ய போகிறோம்? உருளைக்கிழங்கு போடுவோம். உருளைக்கிழங்கு போட்டு நல்லா வதக்கும். ஓகே, இப்போ உருளைக்கிழங்கு வதங்கி வந்து வந்துட்டு தானே. இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் இறால் போடுவோம்.
ஓ ஏ
இறாலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம்.
உப்பு போட்டுருங்க.
அவசரப்படா போடுவோம் உப்பு.
ம்.
கொஞ்சம் இறால் வந்து பொரிஞ்சு வரட்டும். இறால் வந்து டக்குன்னு பொரிஞ்சிடும்.
நான் சமைக்க இறாலை போட்டு பொரியல் உப்பு போடும்.
அப்படி செய்யுங்க.
நீங்கள் பால் விட்டா
இல்லை இல்லை, பால் விட முதல் கொஞ்சம் உப்பையும் தூளையும் போட்டுட்டு இதுன்றது. ஓகே, பார்த்தீங்கன்னா இறாலும் வந்து நல்லா வதங்கி வந்துட்டு தானே. இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால், ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து உப்பு போடுவோம். தூள் தூள்.
இந்த ரெண்டு
ஓகே, அதோட தூள் போடுவோம். ஓகே, இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பால் விடுவோம்.
ம்.
பால் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். தூள் போட கொஞ்சம் இன்னும் நல்லா இருக்கும். பால் விட போதும் கொஞ்சம். ஓகே, பால் விடுவோம். ஓகே, வளமை மாதிரி நாங்கள் வந்து இதை நல்லா வத்த விட்டு இறக்குவோம். ஓகே, இந்த புளியை கரைச்சி விடுவோம். நல்லா கொதிச்சு வத்தி வரட்டும். ஓகே, இறால் பொரியலுக்கு வந்து உப்பும் மஞ்சள் தூளும் போட்டிருக்கோம். இப்போ வந்து உப்பும் மஞ்சள் தூள் போட்டிருக்கோம். இதை வந்து கவனமாக பிரட்ட வேணும். இல்லைன்னு சொன்னால் என்னுடைய கையை வந்து இந்த முகம் வந்து குத்தி கிழிச்சு விட்டுருந்துச்சு. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் கறி வந்து பாருங்க நல்லா கொதிச்சு கொஞ்சம் வத்தி வந்திருக்கு. இப்போ வந்து நாங்கள் இறக்குவோம். புட்டு தானே, புட்டு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். இப்போ நான் டேஸ்ட் பார்க்க போகிறேன். எல்லாம் ஓகே. இப்போ வந்து நாங்கள் இறக்குவோம்.
என்னது?
என்னது பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்காவோட இன்றைக்கு மதியம் குலை சாதம் கொஞ்சம் டேஸ்ட்டாக செஞ்சு தந்தவா, அதனால் எங்களுக்கு நிறைய சாப்பிடலாம் போயிட்டு எடுத்துருக்கா பிரின்சிக்கு பிரின்சிக்கு அப்புறம் அதனால இப்போ லவணி போய் நல்லா பசிக்க வலிக்கிட்டு எனக்கும் லவணிக்கும். அதனால கொஞ்சம்
சோடா குடிச்சா
ஓகே
மிக்ஸ் ஃப்ரூட் பார்த்தனா இல்லை இல்லை வைக்க இல்லைப்பா, பெருசு தான் எங்களுக்கு மிக்ஸ்.
ம் இருக்கு எல்லாரும். ஓ, பெருசு
நல்லா இருக்குண்ணே.
தாகுது குடிங்க.
ஓ, நல்லா இருக்குன்னா பழம் கொடுத்தா நல்லா சாப்பிடும்.
நாங்கள் இறால் பொரிக்க போகிறோம். அதுக்கு வந்து எண்ணெயும் விடுவோம். இறால் இல்லை, இறால் தலை எண்ணெய் கொதிக்கட்டு நல்லா.
பெரியக்கா புட்டா ஜாய்
உங்கள் அம்மா பேசுவாங்க, அம்மா உட்காந்தா பேசுவாங்க. ஓ, அச்சா.
பார்த்தீங்கன்னு சொன்னால் புட்டை பார்த்தீங்கன்னா இப்படி சொஃப்டா அப்படி ஆவி பறக்க பறக்க வந்திருக்காண்டு. இப்போ என்ன செய்ய பார்ப்போம். இந்த பிளாப்பழம் வாசம் அடிக்குது. இந்த பிளாப்பழம் எங்கே கிடக்கும்? ஓகே, பார்த்தீங்களா அப்படி ஆவி பறக்க பறக்க வெள்ளமாக புட்டு. அது வந்து இப்போ சுட சுட வந்து இப்படி கொஞ்சம் கையில் எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டு பார்த்தா நல்லா இருக்கும். இது வாழைப்பழம், பிலாப்பழம். இப்போ பிலாப்பழம் சீசனில் மாம்பழம் வச்சு சாப்பிடணும், சூப்பராக இருக்கும்.
வாழைப்பழம் இல்லை.
எண்ணெய் கொதிச்சுட்டு இப்போ வந்து நாங்கள் இறாலை போடுவோம்.
அம்மா இன்னும் இதை எடுக்கிற இல்லையா? முடி இதை எடுக்கிற ஏன் கேட்டேன்.
எறும்பு தானே, எறும்புக்குள்ள நான் நின்றுதான் எறும்புலாம் மாதிரி தான்.
அந்த பின்னுக்கு பின்னுக்கு ஆறு வாரி நம்ம பார்த்தீங்கன்னா விதுசிகா வாரா, சுரேஷண்ணா வரேர், காளியக்கா வாரா.
வாங்க வீட்டை வரைக்கும் வாங்கன்னு கூப்பிடுவோம்.
வாங்க வாங்க. எல்லாம் சமையெல்லாம் முடி.
கறியை பார்க்க முடியும்.
இங்க வாங்க. ஏன் வந்த நீங்க என்னத்துக்கு அவங்க கய சொல்ல சொல்லுங்க.
நீங்க என்னதுக்காண்டி முதல்ல வந்தீங்க சமைக்கிறதுக்காக?
நாங்க போய் முதல்ல இறாலை வாங்குறோம், வாங்கி போட்டு வாங்கணும்னு சொன்னாங்க. நீங்க என்னத்துக்கு வந்தீங்க?
இறால் கறியை பார்த்துட்டு வரோம்.
வீடியோல என்ன சொன்னா சொல்லுங்க பாப்போம். மதியம் அக்காட குலசோரை சாப்பிட்டு எங்களுக்கு கொஞ்சம் பசி குறைவா இருக்கு. என்ன சத்தம்?
ஓ நல்ல சாமான்.
குழம்பு கோவத்து.
இல்லை, அந்த நாங்கள் இந்த மீன்
வந்து ஓசில அப்படி விடிய எங்களுக்கு மதியம் பட்டினியை போட்டு விட்டுட்டு குலசாதம் தேடுறா.
ஏன் குலசோறு பட்டினியா? எவ்வளோ டேஸ்டாக இருந்தேன் எனக்கா?
நீங்களாம் மடிய நித்திர கூட நான் செய்தனா இல்லையா?
ஓ குலசோறு எவ்வளோ டேஸ்டாக இருந்தேன்னா அவிண்ட எஃபியில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும்.
இங்கே அது வேற விஷயம். நீங்க செஞ்சா இப்ப நான் செஞ்சு தந்த சாப்பாடு நீ சாப்பிடுவாரு சொல்லுவாங்க. அம்மா புட்டை வச்ச வரவங்க அம்மா நான் வந்து கறி வச்சுட்டு இறால் குழம்பு
சரி, அப்ப இதை செய்யலாம் தானே. சரியா இல்ல?
அது மீன்கள்.
நீங்க நல்லா நித்திர
நல்லா கதை. நீங்க கல்யாணம் கட்டி பிள்ளைய பார்த்தோம், நாங்க என்ன சமைச்சு தரோம் உங்களுக்கு?
அப்ப காய்க்க கூடாது. ஏல குழம்பு நல்லா இல்ல, யார் வச்சது?
சஜியக்கா
சரி, புட்டு நல்லா இருக்கு, அந்த சாப்பிட சொப்டா இருக்கு.
சாலேகா இதே நல்ல இதே நீ நல்லா இல்லையான்னு சொன்னா
இந்த குலசோறு
எந்த நல்லா
சமைச்ச சாப்பாடு.
நான் அப்படியே சொல்ல மாட்டேன், நல்லா இருக்கு.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இறால் வந்து பொரிச்சாச்சு. இறால் தலை இதை வந்து எடுப்போம்.
இறால் பொரியல் நல்லா இருக்கான்னு பாப்போம். கொண்டா இறால்
ஒன்றும் நீங்க பார்க்க தேவையில்லையம்மா, நல்லா இருக்கு. அண்ணா அங்கே சமைக்கிறதே நல்லா தான் சமைப்பான்.
வாழ்த்துக்கள்.
ஆதத்து
என்னதுக்கு?
ஃபாதர்ஸ் டே வாழ்த்துக்கள்
அப்பா
அப்பாண்டு ஞாபகம் இருக்கா சுரேசனுக்கு?
உங்களுக்கு சத்தியமா நல்லா அழுகிற மாதிரி தான் அடி பண்ணி.
ஓகே.
எல்லாருக்கும்
எங்களுக்கு மட்டும் கலந்து
ஐயோ, உங்களோட நீங்க வந்ததுக்கு என்ன செய்யலாம்? சாப்பாடே தரக்கூடாது, மினக்கடு கூடாம போயிட்டு
நான் போறேன்.
நீங்க இங்க இல்லைங்க இங்க.
இல்ல இல்ல இல்ல, இப்படிப்பட்ட ஒரு ஆளு தலையில
விடு விடு போ. இல்ல சாரி, இல்ல விடு. என்ன கோவிச்சு கண்டு போறா விடு, காட்டு இருக்கா கோவிச்சு கொண்டு போறேன் காட்டு. நீங்க வருவீங்க, நீங்க வருவீங்கண்டு
ஒரு கிலோ எல்லாம் சாப்பிடுறாங்கல்ல, சரி, ஒரு கிலோ சாப்பிடுற மாதிரி.
இங்கே அப்படி என்ன சுலாபம்? எல்லாருக்கும் சம பசி. விருசியாக எனக்கு சுரேசனுக்கு ஏன் சுலாபம்? மதியம் சமைச்சு தந்த சாப்பாடு
நான் சாப்பிடல மதியம்.
நீங்க நித்திர ஒழும்பவே இல்லை.
சாப்பிடவே இல்லையா?
நல்ல அம்மா நல்ல நல்ல அது நல்ல.
5:30க்கு மேலே வந்தா
இப்போ நாங்கள் சாப்பிட்டு பட்ட பாடு இது வயிறெல்லாம் நெடிய வலிக்கிட்டு இப்போ ஒரு ஜூஸ் கொஞ்சம் கொண்டு
சோடா குடிச்சா டென்ஷன் ஆக மாட்டேன், ஜூஸ் எடுத்து குடிச்சிடான்.
சமைக்கிற அளவுக்கு ஜூஸ் இப்படிப்பட்ட ஜூஸ் நீ சொல்லி காட்டுற பிறகு.
வேணாமன்னு சொல்றவன் தான் எதிர்பார்த்தான். அவருக்கு எல்லாம் சேர்த்து வச்சுட்டாரு.
வேற.
ஒன்று ஒன்று எடுத்தா கொடுக்குறேன், எல்லாம் சேர்த்து வச்சுட்டேன்.
இறால் பொரியல் வந்து உங்களுக்கு சும்மா சாப்பிடுதான் உங்களோட பொரிச்சது.
உண்மையாவா?
புட்டு கிலோ சாப்பிடுங்க.
ஏய், புட்டுக்கு தான் பிடிக்காது.
அப்ப நம்ம அவங்க உங்களோட மனசு மட்டும் எடுக்கலாம், நாங்கள் எடுத்தா மட்டும் தான் இந்த பிரச்சனை.
அவன் சொல்கிறப்பதான் கேளியாண்ணா.
ஏ
உனக்கு வந்து அந்தந்த நேரம் முடிச்சிடுவாங்க.
எல்லாருக்கும் பிரச்சனை.
பாப்போம், சாப்பிட்டு பாப்போம். நான்
என்னடா இருக்கேன்?
ம்.
ஏன் நான் தான் உடைச்சேன்.
அவள் ஆள் கழுவிட்டோம்.
ஆனால் இந்த இறால் டேஸ்ட் இருக்கா?
ஆ
ஆ
இந்த இறால் பெரிய இறால் டேஸ்ட் இருக்காது.
ஆ
குட்டி தான் நல்லா இருக்கும். சின்ன குட்டியா.
ஓ
அந்த மாதிரி ஒன்று அது நல்லா தான் இருக்குது.
குட்டி இறால் வாங்குறது, உடைக்கிற பஞ்சம் வாங்குறது. ஆ
சரி, வந்து நீங்கள்
ஓகே, பார்த்தீங்கன்னா சாப்பாடு ரெடி ஆகி சாப்பிட அப்புறம் வந்து சாப்பாடை காட்டுங்கள். பார்த்தீங்களா, சரியான பசி.
நெட்வொர்க் மாதிரி.
காரணம் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன்.
திருப்பி திருப்பி சொல்லாத சதி, சாப்பாடு செய்து தர மாட்டேன்.
ஓகே, வெள்ளமா புட்டு, உருளைக்கிழங்கு இறாலும் போட்ட குழம்பு, இங்கே வந்து இறால் பொரியல், நெக்டோ சோடா வேணுமென்னு சொன்னாக்கள் நெக்டோ சோடா, பெப்சி சோடா வேணுமென்னு சொன்னா பெப்சி சோடா. ஓகே, இப்போ முதல்ல என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இது பசிக்கலையா?
ஏ மதியம் சாப்பிடலையா நீ?
ஏன் மதியம் சாப்பிடலையா நீங்க?
என்னய்யா
இப்போ என்ன தெரியுமா போட்டு கொடுக்க போறான்.
லானிக்கு சரியா பசிக்குதான் பத்தியா?
தம்பிக்கு கொஞ்சம் கொடு.
சாப்பிட நல்லது தெரியல, பார்த்து சாப்பிடுங்க.
அப்படி இல்லை பிள்ளை, நீங்க வந்து
என்ன
சின்ன பிள்ளைங்களுக்கு மாதிரி சின்ன பிள்ளைங்க தான் கொடுங்க. நீங்க சின்ன பிள்ளைங்க
ஓய்
எதிர்பார்க்கறதெல்லாம் நடக்காது. போட்டெல்லாம் தருவோம்னு சொன்னா நடக்காது.
கலந்தாங்க கலந்தாங்க.
எனக்கும் சுரேசனுக்கு மட்டும் போறோம். உங்களுக்கு வேணும்னு சொன்னா போட்டு சாப்பிடுங்க.
எனக்கு இது ஆவல் கட்டி ஆகணும்.
அப்ப சோஃபி
நாளைக்கு
சாப்பிட வலிக்கலாமா இல்லை எல்லாருக்கும் போட்டு அப்புறம் சாப்பிடலாம்?
இல்ல பசிதானே உங்களோட நிலைமையில் வந்து எனக்கு தெரியும்.
வயிற்று சொல்லி சொன்னான்.
கோப்பதாங்க கோப்ப
மதியம் சாப்பிட்டு நீங்க ஏன் இப்படி அண்ணு அவசரப்படுறீங்க?
மதியம் சாப்பிடலாம்.
சாப்பிடல.
சாப்பிடல அவர்
சரி வந்து சொல்லி சாப்பிடுங்க.
இது இறால் பொரியல் ஏன்
சரி.
இறால் கறி, அப்ப கறி இறால் பிள்ளை சாப்பிடுங்க.
ம்
கறி இறால். ஏ இந்த இது அஸ்மினி கறி இறால்
உன் பிள்ளைங்க போட்டு விடு.
இல்லை பசி குருவி சரி.
பிரிஞ்சு என்னத்தை சாப்பிட போறீங்க?
ராசோ பிள்ளைக்கு இல்லை குழம்பு இறால் ரெண்டு
ஏன் இறால் சாப்பிடுங்க.
குழம்பு.
ஒரு இறால் போட்டு சாப்பிடுங்க.
இறால் ரெண்டு ரெண்டு வரோம். இறால் ரெண்டு போட்டு சாப்பிடுங்க.
ஒரு ராவன் போட்டு விடுங்க.
யாருக்கு? வேணாம் மாமா.
சாப்பிடுங்க ஒரு ராவி.
இறால் அவ்வளோ சாப்பிடல இறால். சாப்பிடுவா இறால் நல்லா இருக்கு. இந்த கட்டிக்காய்.
அஸ்மி சாப்பிடுது.
என்ன வேணும் ராவா? கறியா? உருளைக்கிழங்கு வேணும் உனக்கு.
அவாரு பிரின்சி, பிரின்சி சொல்லுங்க.
ஓகே.
பிரின்சி.
ஏய், பேரெல்லாம் பூரா சொல்லி கொடுக்கலாம். இருக்கிற பசங்க பேர் சொல்லி கொடுத்து கொண்டு
உனக்கு சொல்லி தரையில சொல்லி சாப்பிட சொல்லி வேணுமா? ஓய், என்ன மேடம்? தண்ணியா? நாங்கள் சோடா குடிங்க.
சோடா குடிட்டு தான் தண்ணி பார்த்து கொடுங்க.
இப்போதான் இந்த வாயும் இந்த உள்ளுக்கு போகிற குடலும் வந்து சந்தோஷப்படுது.
இந்தா இந்தா ஜொக்க ஊத்து.
இவ்வளோ நேரம் என்ன அடி செஞ்ச நீங்க கேட்குது.
ஆ.
அடி கேக்குது. மதியம் என்ன தேடி தந்த நீங்க என்ன ஏதோ செய்யுது.
நீங்கள் சும்மா சொல்றதெல்லாம் உண்மை நினைக்க போகிறாங்க சாப்பாடு செய்யுது.
டேய், சத்தியமா நாங்கள் சும்மாவே சொல்லிடு, உண்மை கதை தான் சொல்லி கொண்டிருக்கேன். எங்க அக்கா
சாரி.com ஒருத்தருக்கும் சாப்பாடு இல்லை.
இல்லை.
எங்க அக்கா சமைப்பா, சூப்பர் டேஸ்டாக சமைப்பா தெரியுமா?
சுரேஷாவை தவிர. இல்லை, பொய் சொல்கிறா. வேற சமைக்கவே தெரியாதுன்னு சொல்லிட்டேன் நான் முதலே.
சாப்பிடுமே இது.
தங்கச்சி சாப்பிடல.
ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கதைச்சு கொண்டே இருப்பாரு. இன்னைக்கு வந்து ஒரு தரம் கதைக்கிறேன் நீங்க யோசிக்கணும், சரியான பசி இருக்கணும்.
சமைக்க முடியும், சி சாப்பிட முடியும். நாங்கள் கதைக்கிறோம். உங்களுக்கு வேலை இருக்குதா கேமராமேன்?
லேட்டு சாப்பிடுறேன்.
ஓய், வாங்க ஒரு வாய் தண்ணி.
லேட்டு சாப்பிடுறேன்.
இங்க வாங்க.
சாப்பிட்டோம் இல்லாம நீ என்ன அன்றைக்கு கறி நல்லா இல்லை போல டக்குன்னு.
பிரின்சிக்கு என்ன போடுறது?
பசிக்கல பெருசாங்க.
ஹரி அவள்
இது பசிக்குது.
சாப்பிட்டேன் கொஞ்சம்.
மதியம் நான் சாப்பிட்ட சாப்பாடு சாப்பிட ஒரு வாய், ஒரு வாய்.
ஓ, சோறு சாப்பிட்டேன், குள்ள சோறு.
ஓகே, இப்போ லவணி சாப்பிட்ட மிச்சத்தில் வந்து லவணி அம்மா இருந்து சாப்பிட போறா.
ஆ.
அப்ப உண்மையா சொல்லிட்டீங்களா?
உண்மையை மட்டும்தான் சொல்லுவோம், உண்மையை தவிர வேற ஒன்றும் இல்லை.
உண்மையை தவிர வேறொன்றும் தெரியாது. தண்ணி எடுத்து சொல்வதெல்லாம் உண்மை.
சொல்வதெல்லாம் உண்மை.
நான் போடுறேன்.
விடுங்க விடுங்க விடுங்க.
நான் போடுறேன். அழகா போடுறேன். அழகா, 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 அழகா போடுறேன்.
கொஞ்சம்
நீங்க விடுங்க, நான் விடுங்க, நான் போடுறேன்.
கொஞ்சம் போடு.
உங்களை பார்க்கும்போது தான் ஆனா வந்து அவ்வளவுக்கு சாப்பிடலாம்.
புட்டு போடுதான் வரட்டா போட்டு.
இது நான் போடுவேன், நீங்க சகிக்க கூடாது.
புட்டு எடுத்தானே ரட்டா? புட்டு எடுத்தானே ரட்டா? ஆனதானே.
கொஞ்சம் போட்டு குயில கொஞ்சம் யாரு பிரின்சி கொஞ்சம் புட்டு போட்டாமா
தகரம் பிரின்சிக்கு என்ன போடுறது? சோடா கொண்டு வராங்க.
எடுத்து வீடியோ கிளிப். தம்பி கொஞ்சம் புட்டு போட்டா தம்பி
இறால்.
ஆமாம், இல்லை.
கொஞ்சம்.
அவர் அவ்வளவுதானே, ஒரு காலம் சாப்பிடுவார். நீங்க என்ன அமிர்தத்தை கொடுத்தாலும் ஒரு காலம் சாப்பிடுவார்.
சாப்பிட்றது சும்மா
நான் பார்த்தவரையிலே ஒரு வருஷத்துக்கு மூணு தரம் பண்ணாலும் ரெண்டு தரம்.
இல்லை, சும்மா
சோடா குடிங்க, தண்ணி தண்ணி குடிங்க ஐயா. சரி சாப்பிடுங்க.
சாப்பிடு காடு
எனக்கு அவளை அள்ளி அள்ளி போட்டு வருவாங்க.
வெக்கப்படாங்க என்ன விஜயா, நம்மளோட வீடு மாதிரி தான். ஏ விஜயா, நம்மளோட வீடு மாதிரி தான்.
அவளை வீட்டுல என்ன சொல்றீங்க நீங்க?
ஏ அவாட வீடோ, அவாட வீடோ,
வெக்கப்படாங்க, வாங்கி வாங்கி சாப்பிடுங்க. ஆட்டி விடமா.
உண்ட விட
எந்த வீடு தான்.
ஆசையை பண்ணி
சதியா கொஞ்சம் மெதுவாக சொன்னவா இல்லை உங்களுக்கு?
ஓய் சாப்பிடுங்க, தண்ணி குடிங்க.
இப்போ என்னன்னு சொன்னவா?
போன புறம் கொண்டு போங்க நல்லா.
எல்லா பிள்ளைகளும் எல்லாம் போட்டு லவனிக்கு கொடுப்போம்னு சொன்னாங்க.
சத்தியமாக சொன்னவாடி அப்படியவா
லவணி லவணி கொடுக்க எல்லாம் இருக்க
இருக்கட்டும்,
எல்லாம் வந்து
இருந்தா அப்புறம் என்ன?
தாங்கம்மா அவளுக்கு.
லவனி வீடையும் காணியும் விற்றுட்டு போயிடுவாள்.
அது பிறகு இவ்வளோ
சரி இப்படி சொல்ற
அதான்
கொஞ்சமா கதைக்க விடுங்க.
தப்பெல்லாம் இது தருமதி இல்லை அவனே.
இங்கே லவனியும் இப்ப அடிபட வைக்காதீங்க.
அவ என்னத்தை சொல்றான்னா வித்துட்டு அக்காவோட போயிருப்பேன்.
அக்காவோட வந்து இருக்க போறான். வித்த காசெல்லாம் எனக்கு தாமா.
ஆ வித்த காசுல ஒரு பெரிய கடையாண்ட போடுவோம் நாங்கள்.
சதியின் ராக்கரைக்கு
ஐயோ
ஒரு மாலை ஒன்று போடுவோம்.
போட உண்மையாவோ?
சதிக்கு அவ்வளோ முடியாது.
போடுங்க போடுங்க.
உண்மையா நல்லா இருக்கு.
அதாவது சாப்பாடு டேஸ்டாக இருக்கு, ராக்கரையும் டேஸ்டாக இருக்கு.
புலசோறு தான்.
இவ்வளவு பேருக்கு சாப்பிட ஒரு ராகசரி மாதிரி
உண்மையிலே எனக்கு பசி இல்லாமல் இருந்தது. இப்போ கோப்பை சாப்பிட வந்துட்டு
வளமையாக நாங்கள் உங்களோட சாப்பாடு சாப்பிட்றோம் நாங்கள் தானே. வளமையாக உங்களோட சாப்பாடு சாப்பிட்றாலும் நாக்கெல்லாம் அதனால் அவள் புதுசா
செத்து போயிட்டு
இல்ல இல்ல, இப்ப பசியில வந்தபடியா நல்லா தான் இருக்குது.
சுவேசன் அதில் கோப்பையை வைங்க, வச்சுட்டு கையை கழுவிட்டு வாங்க.
இந்தாம்மா.
வாங்கம்மா, நான் போடுறேன்.
கேமரா பெரியங்களை பழக எவ்வளோ
நீ வேற அவள் சொன்னபடியாதான் பாவம்
மீன் செத்துட்டான். மீன் செத்துட்டான்.
கொண்டுட்டா. என்ன கொண்டுட்டா சொன்னவன் செத்துட்டா.
செத்துட்டான்.
என்னய்யா மீன் செத்துட்டான் பாமா அடிக்கணுமா கொண்டாக்குறது.
போய்
ரியல்யா
அம்மா அம்மாவா கொண்டு
அம்மா இல்ல
என்னைய பெருமையா சொல்லி கொண்டு கேட்க எடுக்க மாட்டீங்க வீடியோ.
சதியின் ராக்கரைக்கு சதியின்
ஆட்டி திருப்பி சொல்லுங்க.
இல்ல இல்ல, அவள் சொல்ல சொல்லிட்டு சொல்றா.
ராக்கரை இந்த புட்டை வளைச்சு வளைச்சு சாப்பிட்றோம் நாங்கள்.
இல்ல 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 இல்ல, சரி சொன்னவள்
அங்கால ஊட்டி வடை வச்சு கதைச்சவா, அங்கால ஊட்டி வடை வச்சு கதைச்சவா.
வளைச்சு சாப்பிட்டோம், மிச்சம் சாப்பிட்டு திருப்பி நாங்கள் போட்டு சாப்பிட்டு இப்போ என்ன கோப்பையில புட்டு இல்லை,
திருப்பி ஒருக்கா சொல்லுங்க அடியது.
அவளத்துக்கு என்ன கறி
உங்களுக்கு இல்லை இப்போ வீடியோவில் பார்த்தா தெரியும் தானே.
இதே சட்டிலே புட்டு இல்லை, இதெல்லாம் வளைச்சு சாப்பிட்டாச்சு.
ஏன்னாடா இறால் கறிக்கு வந்து கை ஒன்று மட்டும்தான் வந்து வந்து எல்லாம் செஞ்சு கொண்டு இருந்தது. முகம் பெருசாண்டு எடுக்கையில் சாலியக்கெல்லாம் சமைச்சது.
ஐயோ ரமணி தயவு செய்து இப்படி சொல்லாத ரமணி. வேற யாரை சொன்னாலும் நான் ஏற்றுக்கொள்வேன்.
உண்மை என்னைக்கப்படாங்க.
இல்ல ஆனா சாலிதான் சமைக்கும், டேஸ்டா சமைக்கும். சமைக்க மாட்டுது, சமைச்சா டேஸ்டா சமைக்கும். ஆனா
இன்றைக்கு என்ன நடந்தது?
குலசோறு செய்ய தெரியாது.
இன்றைக்கு ஆனா தெரியும்
இன்றைக்கு என்ன அவள் தனியாக வெட்டி வெட்டி சமைச்ச வழியா?
குலசோறு தான்.
இவ்வளோ சொன்னாங்க சமைக்க மாட்டோம். இறைச்சி பிரியாணி எல்லாம் செஞ்சால் நல்லா சாப்பிடுவோம்.
அதான் நல்லா இருக்கும்.
அப்படின்னு நான் பிரச்சனை.
அதைத்தான் நான் சொன்னேன். பிரியாணி செஞ்சாலே குல சோறு மாதிரி தான் இருக்கும்.
ஏய், இப்ப எடுக்க சொன்ன வீடியோ அவ சொல்ல சொல்லிதான் எடுத்தா. அவ நல்லா இருக்கு.
சத்தியமா இல்லையா? நான் உங்களை கொண்டு சத்தியம் பண்ண உங்களோட இல்லாம சண்டை பண்ணான்னு சொல்றேன்.
நீ நான் ரெண்டு வாரம் கிடைக்கிறேன். யார் சொல்லி
நானா தான் சொல்றேன் நல்லா இருக்குன்னு சொல்லி. நான் சொல்ல கிடையாது. மன கவலை நிறைய இருக்கும் சாலைக்காக்கா. அப்ப நாங்க சொல்லுவோம் சாலைக்கா சாப்பாடு.
எங்களுக்கு என்ன கவலை தானே,
என்னப்பா
சமைச்சு தந்தா சாப்பிடுவோமே.
சாப்பிடுவோம், தெரியாத சமைச்சு பழகுறோம்.
இதே சாப்பிட்டு நான் சமைக்காம இருப்போம்.
ஓகே ஓகே லவணி போனங்களை சாய்ச்சி போட்டால் தான் லவணி இந்த பிறந்த நாள் வீடியோ எடுக்கலாம்.
சோடா குடிங்க.
அடுத்த வந்து சாப்பாடு,
எந்த போன் போட்டுட்டியா?
ம் ஓ
சாப்பிட்டியா?
அடுத்த வந்து சாப்பாடு சமைச்சு சாப்பிட்டான். சரியான கவலை என்னன்னு சொன்னா லேட்டா போயிட்டு என்னன்னு சொன்னா மதியம் சாப்பாடு சரியில்லை.
ஐயோ, இந்த வீடியோ ஃபுல்லாக கூட சாப்பாடு நோண்டி ஆக்கிட்டான்.
எங்க அக்கா சமைச்சது நல்லா தான் இருந்தது. இப்ப நான் சமைச்சது நல்லா தான் இருந்தது. அதோட வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். இதுக்கு மேல காய்ச்சல்னு சொன்னா சண்டை வந்துருங்க.
அடிச்சு போடுவேன் நான்.
ஓகே ஆண்டி, நல்லா இருந்தல சாப்பாடு? சூப்பரா இருந்தா?
நல்லா இருக்கு சாப்பாடு.
சூப்பரா இருக்கான். மற்ற வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சதி, இவா உங்கள் கயனி, இவா
பாய் சொல்லுங்க.
இவன் உங்கள் PKR
உங்கள்
அவன் திரும்ப
family.
இவர் உங்கள் ரித்திக், அவ உங்களுடைய அம்மா கிட்ட கமலி.
பாய். Tamil.
ஓகே பாய் கமலி அம்மா பாய் பாய்
ரித்திக் பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க.
Rithik bye சொல்லுங்க.
காட்டுங்க, பாய் காட்டுங்க ஆண்டி.
ரித்திக் பாய் சொல்லுங்க.
பாய்.
பாய்.
பாய்
ரித்திக் பாய்.
பார்க்குற அனைவருக்கும் இந்த சாப்பாடை பார்த்துட்டு வாய் ஊறும். அடுத்த முறை வந்து நாங்கள் சாப்பாடை சமைத்தாரோம்.
வேணுமான்னு சொன்னா நாங்க.
பாய். ஊரும் வந்து சாப்பிட்டீங்கன்னா தெரியும்.
போய் சொல்லி கொண்டிருக்காங்க. எனக்கு விருப்பம் இல்லை.
என்ன கொடுத்த நீங்க?
வீட்டுல இருக்கலையா?